ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மிக்சர் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம், 1 டீஸ்பூன். மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்துக்குவோம் 2 ஸ்பூன். 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். 1.25 கிலோ மிக்சர் செய்ய போகிறோம். 1.25 கிலோ மாவு எடுத்திருக்கேன். 1 கிலோ கடலை மாவு, 1/4 கிலோ பச்சரிசி மாவு எடுத்திருக்கோம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கலந்துக்கிட்டாதே ஃபஸ்ட்டே நல்லா மாவில் கலரும் நல்லா எல்லாம் கலந்து உப்பு எல்லாம் நல்லாயிருக்கும். எவ்வளோ தண்ணி தேவையோ மாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடானதும் ஒரு கரண்டி எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்க மாவை கொட்டிக்கலாம். மாவு 1 கிலோ கடலை மாவு வச்சுருக்கோம். கடலை மாவு போட்டுக்குவோம். அரிசி மாவு 1/4 கிலோ வச்சுருக்கோம், அதுவும் சேர்த்துக்குவோம். நல்லா கலந்துக்குவோம். முறுக்கு மாவு பதத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சுக்கணும். தண்ணி ஊற்றணும் கொஞ்சம், பத்தலாட்டி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஃபுல்லாக தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். நல்லா மாவு பிசைஞ்சாச்சு. ஃபஸ்ட்டு அகலமான பாத்திரத்தில் நம்ம மாவு கொட்டி நல்லா கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் பிசைஞ்சோடனே வேறு பாத்திரத்துக்கு நீங்கள் சின்னதாக மாற்றிக்கிட்டாலும் பரவாயில்ல, அதே பாத்திரத்தில் வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல. நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்க போகிறேன். இந்த மாதிரி மாவு வச்சுக்குவோம். வச்சுக்கிட்டு நான் இந்த கன்று தான் போட்டிருக்கேன், இந்த சைஸு.
நம்ம எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ மிக்சரை பிழிஞ்சு விடுவோம். ரொம்பவும் சூடாகக்கூடாது. ரொம்ப சூடு வந்து புகையெல்லாம் வந்துருச்சுன்னா கருகி போயிடும். நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி எல்லா மாவையும் நம்ம மிக்சர் போட்டு எடுத்துக்குவோம். எல்லாம் மிக்சர் போட்டு எடுத்துக்கிட்டோம். அப்புறம் காராப்பூந்தி, கடலை, கருவேப்பிலை எல்லாம் வறுத்து எடுத்து வச்சுக்குவோம். அவ்வளோதான். நம்ம அதையெல்லாம் வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். காராப்பூந்தியும் போட்டு எடுத்துக்குவோம் மிக்சருக்கு. எல்லா காரப்பூந்தியும் போட்டு எடுத்துக்குவோம். வேர்க்கடலையும் பொரித்து எடுத்துக்குவோம் மிக்சருக்கு. இந்த மாதிரி இந்த பக்குவத்தில் எடுத்துக்கணும், இல்லாட்டி கருகி போயிடும். அவ்வால் கூட சேர்த்துக்குவோம் மிக்சருக்கு. கருவேப்பிலை கூட போட்டுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மிக்சர் செஞ்சு எடுத்து வந்துருக்கோம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் நொறுக்கிக்கலாம். காராப்பூந்தி சேர்த்துக்குவோம். வேர்க்கடலை எல்லாமே வறுத்து எடுத்து வச்சது தான். இது அவல், கருவேப்பிலை, கரண்டியில் கிளறிக்கலாம். பூண்டு நச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எண்ணெயில் போடக்கூடாது, எண்ணெயில் போட்டால் வாசம்லாம் போயிடும். நம்ம இது சூடாக இருக்கையிலே இதில் கலந்துக்கலாம். தோலோடு தான் நச்சு எடுத்துக்கணும்.
கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க கொஞ்சம். நம்ம ஆல்ரெடி மாவில் இருக்குது உப்பு எல்லாமே சேர்த்தோம். உப்பு, பெருங்காயம், காரம் எல்லாமே சேர்த்தோம். இருந்தாலும் லாஸ்ட்டாக கொஞ்சம் சேர்த்துக்கணும். கொஞ்சம் காரப்பொடி கூட சேர்த்துக்கோம். கடைசியாக பொட்டுக்கல்லையும் போட்டுக்குவோம். எல்லாம் சேர்த்து கலக்கிப்போம். நல்லா கொட்டி கலந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாவு நம்ம வந்து அகலமான பாத்திரத்தில் பிசைஞ்சுக்கணும், அதுதான் பக்குவம். நீங்கள் அகலமான பாத்திரத்தில் இந்த மாதிரி பாத்திரம் அகலமாக இருந்துச்சுன்னா அதில் போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க மாவை. அப்புறம் கூட சின்ன பாத்திரத்துக்கு மாற்றுங்க. நான் 1 கிலோ 1.25 கிலோ மிச்சருக்கு 200 கிராம் கடலைப்பருப்பு போட்டேன், 200 கிராம் அவல் போட்டேன், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. மாவு தண்ணியாக பிசைஞ்சிடக்கூடாது, கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க முறுக்கு மாவு பதத்தில். ஓகே, thank you friends. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஓகே.